அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜட்ஜ் பலராமையா அவங்ககிட்ட மாலை முரசு பத்திரிகையில் வாசகர்கள் கேள்வி பதில் கேட்டதுங்க. இன்னைக்கு கேள்வி நம்பர் 3, அதுக்குண்டான மருந்து செய்முறை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கரிசலாங்கண்ணியும் பொன்னாங்கண்ணியும் வயல் ஓரத்தில் தானாக வளரக்கூடியது. கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணியை வந்து உரலில் போட்டு இடித்து சாறு எடுக்கணும். நம்ம கையில் இப்போ உரல் இல்லாதனால சிறு சிறுசாக வெட்டி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு தடவை மட்டும், முதல் தடவை மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கடைஞ்சி நல்லா அரைச்சதும் கூழ் பதத்துக்கு வந்ததும் அந்த சாறை புழிஞ்சிட்டு மறுபடியும் அதை சேர்த்து செய்கிறோம்.
பட்டையை நல்லா தள்ளி வச்சுக்கோ.
இந்த முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஜட்ஜி பலராமையிட்ட ஒரு வாசகர் கேட்குறாங்க, வயசு 16. என் தலையில் எவ்வளோ எண்ணெய் தேய்ச்சாலும் 2 மணி நேரத்தில் அந்த எண்ணெய் தேய்க்காத போல் முடி வந்து செம்பட்டையாக இருக்குது. என்னோட முடி கருப்பாக இருக்கிறவும் உங்களுக்கு ஏதாவது உங்களோட மருந்து ஏதாவது இருந்தால் அதை சொல்லுங்கள், கருப்பாக்குறதுக்கு இந்த செம்பட்டை முடி போகணும் அப்படின்றாங்க. பி சாந்தி கோவில்பட்டியிலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பதில் சொல்கிறாரு ஜட்ஜு பலராமையா. செம்பட்டையாக இருக்க முடி நீளமாக இருந்தால் எவ்வளோ நீளமாக இருக்கோ, சிலர் தலைமுடி முனையில் வந்து செம்பட்டையாக முடி ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அப்படி செம்பட்டை அந்த முனையில் இருக்க முடியை முடிஞ்சால் வெட்டிடுங்க, அந்த பிளவுபட்ட முடியை வெட்டிடுங்க, இல்லாட்டி செம்பட்டையாக இருக்க முடியை வெட்டிடுங்க. அதன் பிறகு நான் சொல்கிற அந்த தைலத்தை செஞ்சு டெய்லி தலைக்கு தடவிக்காங்க. இந்த இதில் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரும்பு சத்து குறைவாக இருந்தாலும் சிலருக்கு வந்து அந்த செம்பட்டை முடி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் அதிகமாக ஷாம்பு போட்டாலும், அதாவது கெமிக்கல் இருக்குது அந்த ஷாம்பு அதிகம் போட்டுட்டு வந்தாலும் செம்பட்டை முடி வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு மருந்து சொல்கிறாரு. பொன்னாங்கண்ணியில் அந்த கொடி கொடியாக ஓடிட்டுல அந்த பச்சை பொன்னாங்கண்ணி, அதோட சாறு வந்து 1/2 லிட்ரு, கரிசலாங்கண்ணி சாறு வந்து 1/2 லிட்ரு, பசும்பார் 1/2 லிட்ரு, நல்லெண்ணெய் 1/2 லிட்ரு, எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு சிறு நெருப்பில் காய்ச்சி தைல பதத்தில் எடுத்து வச்சுக்க சொல்கிறாரு. அதை காய்ச்சும் போது கொல்லன் உலையில் இருக்க இரும்பு கிட்டம் அதை எடுத்து ஒரு 50 கிராம் வாங்கி அதை பொடி பண்ணி அதை இந்த தைலத்தில் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த எண்ணெயை கலந்து பக்குவம், தைல பக்குவம், அதான் மணல் மெழுகு பதம் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கொஞ்ச நேரம் எரிச்சோம்னா மணல் பதத்துக்கு போயிடும். மெழுகு பதம் கையில் ஒட்டாமல் திரண்டு வர்றப்ப அதை வந்து நிறுத்திடணும். நிறுத்தி ஆற வச்சு வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டினா அந்த கற்கத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்.
வலிங்க.
அதுக்கப்புறம் வேணால் புழிஞ்சுக்கலாம். புழிஞ்ச எண்ணெயை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு தெளிவானதுக்கப்புறம் எடுத்துக்கணும். இதுதான் அந்த எண்ணெய் செய்முறை சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து முதல்ல வந்து பொன்னாங்கண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி மிக்சி ஜாரில் அரைச்சி அதை புழிஞ்சு சாறு எடுக்கிறோம். முதல் தடவை மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம், இல்லாட்டி மிக்சி பிளேடில் வந்து அது அடிபடாது, அப்படியே தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க முடியாதவங்க பசும்பால் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அதை எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மருந்து நல்லா வாசனையாக நல்லா மணமாக இருக்கும், அதாவது தரமாக இருக்கும்.
இந்த இருக்குல்ல.
அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி. இந்த முதல் எடுத்த பொன்னாங்கண்ணி சக்கை பாருங்கள், லைட்டு க்ரீனில் இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணியில் எடுக்கிற சக்கை டார்க் க்ரீனாக இருக்கும். இந்த கரிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கரிசலாங்கண்ணிலேயே இரும்பு சத்து அதிகம் இருக்குது.
ம்.
அதே மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் கொஞ்சம் சொர்ணச்சத்து இருக்குது.
வலிச்சிருங்க.
இப்போ நமக்கு தைலாத்துக்கு காய்ச்சறது எல்லாமே அதிகமாக வந்து இந்த சாதாரண கரப்பான்னு சொல்லக்கூடிய சாதாரண கரிசலாங்கண்ணி தான். இது தற்சமயம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து இந்த உரம் போடுறாங்கல்ல, அதுக்கு வந்து களைக்கொல்லின்னு ஒன்று அடிக்கிறாங்க. அடிக்கிறதுனால அதிக கரிசலாங்கண்ணி வளராமல் எல்லாம் பட்டு போயிடுது. இந்த வரப்பில் 1-2 மருந்து படாத இடத்துல இருக்கிற கரிசலாங்கண்ணி தான் இப்போ நம்ம எடுத்துருக்கிறது. மழை நேரத்தில் வந்தால் இலைகள் கொஞ்சம் பெருசாகும், கொஞ்சம் பெரிய பெரியதாக இருக்கும், சாறு நிறைய வரும். அது மழை கொஞ்சம் இல்லாத சமயம் இப்போ, அதனால் கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இருந்தாலும் சாறுலாம் நல்லா தரமாக தான் வந்திருக்கு. இப்போ ஐயா சொன்னது வந்து அரை அரை லிட்டரு, அதாவது 4 பொருளும் சம அளவு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ அதில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாத்துலேயும் ஒரு 900 ml கிட்ட கிடச்சி, அதாவது 1 லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதில் பொன்னாங்கண்ணியும் எடுத்தாச்சு, கரிசலாங்கண்ணி எடுத்தாச்சு. அதில் இரும்பு சிட்டம் போட்டிருந்தார்ல, கொல்ல நூலில் இருக்க இரும்பு சிட்டம்ன்றது நமக்கு இப்போ அது கிடைக்காதனால நான் வந்து லேபில் வரக்கூடிய நம்ம மருந்து சேர்க்க பயன்படுத்துவோம் பாருங்க, அந்த அயத்தூள் அதை
ம்.
அதான்
எடுத்திருக்கேன்.
ம்.
அதுதான் இப்போ உங்களுக்கு வந்து
ம். ஊத்துங்க.
மருந்தில் சேர்க்குறோம். நான் 50 கிராம் தான் போடுறேன், 100 கிராம் போடல. இந்த சாறு, தைலம், பால் இதுதான் வந்து 1 லிட்டர் சேர்த்துருக்கோம். அந்த இரும்பு கிட்ட வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், 50 கிராம் தான்.
டீ ஊற்றுவோமா?
பால் 1 லிட்டரு ஊற்றியாச்சு.
போட்டுருங்க.
இறுதியாக எடுத்து காய்ச்சணும். அந்த இரும்பு கிட்டத்தோட பொடி, அயத்திட்ட பொடியை போடுறப்ப இதுதான் சேர்க்குறோம்.
சுற்றி விட்டுருங்க. ம். கிண்டு.
தைலம் காய்ச்சுற வரைக்கும் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கிறது. அந்த நெருப்பு எங்கே அந்த பாத்திரத்தில் படுதோ அந்த இடத்துல நம்ம கரண்டி வந்து குழாவிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிடும். அப்படி செய்யக்கூடாது. தைலம் காய்ச்சோன்னா பொறுமை வேணும். எவ்வளோக்கு எவ்வளோ அளவு கம்மியாக செய்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் தைலம் செஞ்சிடலாம். ஒரு எல்லாத்தையும் 100 ml எடுத்து செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே தைலம் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம லிட்டரு கூட கூட அதோட இது வந்து அதிகரிச்சுட்டே போகும். அந்த சமயம் மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக, இப்போ அதில் எத்தனை லிட்டர் கலந்துருக்கு, பால் 1 லிட்ரு, கரிசலாங்கண்ணி 1 லிட்ரு,
அப்படியே ஊற்றுங்க, கொட்டுங்க.
பொன்னாங்கண்ணி சாறு 1 லிட்ரு, 3 லிட்ரு நீரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியாகணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக.
அதனால் முதல்ல எடுக்கும்போது அடுப்போட நெருப்போட அளவு கூட இருக்கணும். நம்ம காய்ச்சி பதம் வர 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 எவ்வளோக்குள்ள அந்த தண்ணி சுண்டுதோ அவ்வளோக்கு நெருப்போட அளவு குறைச்சிட்டே வரணும். செக்கில் ஆட்டின பயன்படுத்துங்க. அப்படி இல்லாட்டி ISI முத்திரை இருக்கக்கூடிய அக்மார்க் தரமுள்ள ஒரு பிராண்டடு நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. இந்த வீட்டிலேயே நீங்கள் வந்து சின்ன விதைகள் ஆட்டி எடுக்கக்கூடிய காம்பேக்டான மிஷின் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் தைலம் எடுத்துக்கலாம். தைலம் எடுத்து அதை நல்லா பதமுறை காய்ச்சி அந்த பதம் வரும்போது எடுத்து வச்சிடணும். பொதுவாக வந்து நல்லெண்ணெய் வந்து அதிக குளிர்ச்சி உடையது. அதனால் வந்து அதை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஓ.
இந்த எண்ணெயை வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். பெண்களாக இருந்தால் செவ்வாயும் வெள்ளியும் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு அந்த குளிக்கிற எண்ணெய்க்கு வெந்நீரில் தேய்க்காத தான் குளிக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன் சனி அந்த கிழமையில குளிக்கலாம். இந்த குளித்தது போக மீதி நாள் தலைக்கு வச்சுக்கலாம். குளிக்கிற தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு மட்டும் மறுபடியும் இந்த எண்ணெயை தலைக்கு வைக்கக்கூடாது. இது நீர் சுண்ட சுண்ட பார்த்தீங்க அப்படின்னா சேறு பதத்தில் வரும். பதம் வரும்போது அந்த கரண்டியில் கொஞ்சம் எடுத்து அடிமண்டியை கொஞ்சம் கை பார்க்கணும். கையில் ஒட்டாத பதத்துக்கு வரும்போது அடுப்பை உடனே அணைச்சிடணும். அணைச்சிட்டு இருக்கிற வெப்பத்தில் கரண்டியை வச்சு துறாவிக்கிட்டே இருக்கணும். இப்படி பண்ணோம்னா எண்ணெய் தனியாக கற்கம் தனியாக பிரிஞ்சிடும். பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை ஆற வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போது அந்த செம்பட்டை ரோமம் இருக்கவங்க அவங்களுக்கு உள்ளே சாப்பிட்றதுக்கு கரிசலாங்கண்ணியில் ஒரு மருந்து இருக்குது. இது எப்படின்னா, கரிசலாங்கண்ணி இலை, நம்ம சாதாரண கரப்பான இலை, இந்த இலை ஒரு கைப்பிடி எடுத்து அந்த இலை எவ்வளோ இருக்கோ அதில் பாதி அளவுக்கு மிளகுத்தூள் ரெண்டையும் சேர்த்து அரைச்சாவே கருப்பு கலரில் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதை சின்ன சின்னதாக சுண்டைக்காய் அளவு உருட்டி காலை மாலை சாப்பிட்லாம். இதை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது வந்து ஒரு நாள் தான் வச்சுக்க முடியும். அடுத்த நாள் வந்து அது கெட்டு போயிடும். இந்த சுண்டைக்காயை உருட்டி எல்லாத்தையும் மணல் தட்டில் போடணும். ஒரு தட்டில் போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சோம்னா ஒரு 2-3 நாளில் அந்த உருண்டை எல்லாமே மேலே ஃபுல்லாக வந்து நல்லா காஞ்சிரும். உள்ளே கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருக்கும். நல்லா காய வச்சோம்னா இந்த மாத்திரை வந்து வெடிக்காது, கீறல் விடாமல் இருக்கும். வெயிலில் வச்சிங்கன்னா சீக்கிரம் காயம்னா வெடிச்சிடும் மாத்திரை, முழுசாக இருக்காது மாத்திரை. அந்த உருண்டை எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு அதை மூழ்க வந்து தேன் ஊற்றி வச்சுட்டு, தேன் ஊற்றி வச்ச அந்த பாத்திரத்தை டெய்லி வெயிலில் வச்சுட்டு வரணும். ஒரு வேளைக்கு காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, ஒரு உருண்டை அன்றைக்கி மென்று சாப்பிட்லாம், இல்லாட்டி வாயில் போட்டு முழுங்கிடலாம். அந்த தைலம் வந்து பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் கையில் எடுத்து உருட்டி பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அதே போல் இந்த கரிசலாங்கண்ணியை அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவு அந்த விழுது, அதாவது துவையல் மாதிரி அரைச்சி மோரில் கலக்கி சாப்பிட்ருந்தாலும் இந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறது வந்து சரியாகும். பாருங்கள், இப்போ மெழுகு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இருக்கிற சூட்டில் கிண்டிகிட்டு இருக்கோம். கையில் ஒட்டக்கூடாது, அந்த பதத்தில் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா மணல் பதம் ஆயிரும். அதனால் மெழுகு பதத்துலேயே எடுத்துக்கணும்.
மெழுகு அந்த மெழுகை உருட்டி காட்டுங்க, கையில் உருட்டி காட்டுங்க.
அதிகமாக ஷாம்பு பயன்படுத்தாதீங்க. ஷாம்பு பயன்படுத்தினீங்கன்னா தலைமுடி வந்து அதோட உண்மையான அந்த கருப்பு நிறம், அதோட தடிமன், அதோட இயற்கையான சுபாவத்தை வந்து இழந்துடும்.
கையில் அப்படியே உருட்டுங்க உருண்டையை.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஷாம்பு யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. உசில பொடி, சேக்காய் பொடி இது ரெண்டும் தேய்க்கலாம்.
ம்.
அதேமாதிரி சேக்காயில் வேறு எதையும் கலக்கவும் கூடாது. செம்பருத்தி கலக்கிறேன், மகிழம்பு கலக்கிறேன், பூலாங்கிழங்கு கலக்கிறேன்லாம் கலக்கக்கூடாது. சிகைக்காய்ன்றது தலைமுடிக்குன்னு செஞ்சது, அது ஒன்றே போதும். நம்ம தைலம் கரெக்டாக காய்ச்சிருக்கோமான்னு பார்க்குறதுக்கு தைலம் வச்சுருக்க அந்த பாட்டில் லைட்டாக அசைச்சிங்க அப்படின்னா தைலத்தோட நிறம் வந்து பாட்டிலில் ஊற்றி மெதுவாக கீழே இறங்கும். எவ்வளோக்கெவ்வளோ தைலத்தோட நிறம் வந்து அந்த பாட்டிலில் ஊற்றி மெதுவாக இறங்குதோ அவ்வளோக்கெவ்வளோ தைலம் வந்து நல்லா தரமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். தைலம் வந்து நமக்கு சரியாக முடியல அப்படின்னா, அதாவது தண்ணி அதிகம் சேர்ந்துருக்கு அப்படின்னா தைல பாட்டிலை அசைக்கும் போது தைலத்தோட நிறம் வந்து அந்த பாட்டிலை விட்டு மெதுவாக வடியாது. இப்படி தான் வந்து தைலம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றது ஈஸியாக கண்டுபிடிக்கிறது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தைலம் தேவைப்படுறவங்க நீங்களாக செஞ்சுக்கோங்க, சரிங்களா? செய்கிறது ரொம்ப சுலபம். இல்லை 100 100 மில்லி எடுத்து செஞ்சிங்கன்னா உடனே செஞ்சிடலாம். பெரிய அளவு செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். பழகுறவங்க, சின்னதாக செஞ்சு பார்க்கன்றவங்க செஞ்சு பாருங்கள். அந்த இரும்பு கிட்ட கிடைக்காட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வச்சு அழகாக நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம்.